அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இன்றைய வார்த்தைக்கு ஆயத்தமாக இருக்கிறீர்களா? ஒருவேளை நான் சொல்வதை கேட்டு நீங்கள் சிரிக்கலாம், ஆனால் நாம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஏதோ ஒன்று ஒட்டி கொண்டிருப்பது உண்மை. அனைவரும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒவ்வொருவரும், அதாவது நமது மேற்கத்திய கலாச்சாரத்தில் இப்படிப்பட்ட ஏதோ ஒன்றை நம் வாழ்வில் நாம் கொண்டிருக்கிறோம். அதை நாம் உணராமல் இருக்கிறோம். அதை அதைத்தான் தேவன் காண்கிறார். ஏனென்றால் நம் மனப்பான்மையை அவர் காண்கிறார். சரி, ஹோட்டல்களில் உள்ள அறைகளில் இப்படிப்பட்ட வாசகத்தை பார்ப்போம். அது தவறல்ல. அந்த கதவுகளில் தொங்கிடும் வாசகம் என்ன கூறுகிறது? உள்ளே அனுமதி இல்லை, தொல்லை பண்ணாதீர்கள், கதவை தட்டுவதை தவிர்க்கவும், பெல் ஒலியை எழுப்பாதீர்கள், சத்தம் போடாதீர்கள், என் இடத்தை உபயோகப்படுத்தாதீர்கள். இப்படிப்பட்ட வாசகம் ஹோட்டல் கதவுகளில் இருக்கலாம். ஆனால் இதில் ஒன்றை வாழ்க்கையில் கொண்டிருப்பது என்பது முற்றிலும் மாறுபட்ட காரியம். நாம் மற்றவர்களை பற்றி போதிக்கிறோம், அதாவது அவர்களுக்கு விரோதமாக அவர்கள் நிற்கிறார்கள். <laughs> நாம் எப்படி சுயநலமற்றவர்களாக இருந்த சந்தோஷத்தோடு எப்படிப்பட்ட ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும்? நீங்கள் உங்கள் வாழ்விலிருந்து இப்படிப்பட்டவர்களை அகற்றிடும் போது எப்படிப்பட்ட ஆவிக்குரிய திருப்தியை அடையலாம்? அனுதினமும் உங்களை தேவனுக்கு ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கும்படி செய்தால் நடப்பது என்ன? நீங்கள் ஏன் அதை முயற்சிக்க கூடாது? ஜெபிக்கும்படியாக சில புதிய வழிகளை போதிக்க இருக்கிறேன். நீங்கள் அதை உங்கள் காலை ஜெபங்களை முயற்சித்தும் பார்க்கலாம். நீங்கள் ஜெபிக்கும் போது தேவன் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புவதை சொல்வதில் தவறில்லை. அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் கூறுகிறார், உன் வேண்டுதலை தெரியப்படுத்து. நான் அதோடு சிலவற்றை சேர்க்க விரும்புகிறேன். என் தேவனே, இன்றைக்கு உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளும் அப்படி ஜெபிக்க துவங்குவீர்களா? தேவனே, உமக்காக இன்றைக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ஏனென்றால் நீங்கள் தேவன் கிரியை செய்யும்படி உங்களை திறந்து கொடுத்திட்டால் நிச்சயம் அவர் உங்கள் மூலம் ஏதோ ஒன்றை செய்ய விருப்பமுள்ளவராக இருக்கிறார். ஆகவே இன்று என் செய்தியின் தலைப்பு என்னவென்றால், என்னை தொல்லை பண்ணாதே. லூக்கா பத்து வசனம் முப்பத்தி மூன்று. பிதாவே, இன்றைய வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இவை மக்களுடைய வாழ்வில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த ஜெபிக்கிறோம். அவர்கள் வெறுமனே இதனை கேட்கிறவர்களாக இராமல் வெளியில் சென்று இதை செய்வர்களாக இருக்க விரும்புகிறேன். ஆமென். அதாவது வேதத்தில் இயேசு கூறியிருக்கிற பல உவமைகள் அசாதாரணமானவையாகும். அவற்றை நாம் எத்தனை முறை வாசித்தாலும் சரி, வாசிக்கும் ஒவ்வொரு முறையும் மேலான காரியங்களை அதிலிருந்து நாம் பெற்றிட முடியும். வசனம் பதினேழிலிருந்து பார்க்கலாம். லூக்கா பத்தாம் அதிகாரம் கூறுகிறது, அதாவது சில புத்திசாலியான மனிதர்கள் இயேசுவிடம் கேட்கிறார்கள், அவருடைய கட்டளைகளில் பிரதானமானது எது என்கிறார்கள். அவர் பிரதியுத்தரமாக, நீ உன் தேவனாகிய கர்த்தரை முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்றார். அதன் அர்த்தம் என்னவென்று சிந்தித்து பாருங்கள். உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இந்த மூன்று உறவுகளும் மிக முக்கியமானவைகள். தேவனோடு உள்ள உங்கள் உறவு, உங்களோடு உள்ள உங்கள் உறவு மற்றும் அடுத்தவர்களோடு உள்ள உங்கள் உறவு. சுயநலத்தோடு இருக்க வேண்டாம் என்று கூறும்போது உங்களை நீங்கள் நேசிக்க வேண்டாம் என்று நான் சொல்வதில்லை. உங்களுக்காக மட்டும் வாழ்ந்திராதீர்கள் என்றே திரும்பவும் கூறுகிறேன். முழு அண்ட சராசரத்தில் நாம் மட்டுமே முக்கியமானவர் என்று நினைத்து மற்றவர்கள் நம்மை அவர்களின் வாழ்வில் முக்கியப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று நாம் விரும்புவோம். அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நிதானமாக உத்தரவு சொன்னாய், அப்படியே செய் என்றார். <laughs> இதை பாருங்கள், மிக அழகான ஒன்று. உன் தேவனாகிய கர்த்தரை முழு இருதயத்தோடும் மனதோடும் ஆத்மாவோடும் அன்பு கூறுவாயாக. உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இயேசு அவனை நோக்கி, ஓகே, அதை செய், அப்போது பிழைத்திருப்பாய், சந்தோஷமான வாழ்வு, ஆசீர்வாதம், தேவராஜ்யத்தில் நித்தியமாய் வாழ்வாய் என்றார். ஆகவே அவர் என்ன சொல்கிறார் என்றால், உங்கள் வாழ்வில் உயர்வடைய விரும்பினால், <laughs> இங்குள்ள யாராவது உங்கள் வாழ்க்கையை மெருகேற்ற விரும்புகிறீர்களா? அதாவது உங்கள் மனதில், வா, நான் இதை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல நினைக்கிறேன். அதற்கு அவர் கூறுகிறார், நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் சிறப்பான வாழ்வை பெற நீங்கள் தேவனை அதிகம் நேசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யார் என்பதை அறிந்து தேவனுடைய பிள்ளையாக உங்களை மதிக்க வேண்டும். உங்களை குறித்து உள்ள எல்லா பயம் மற்றும் பாதுகாப்பற்ற தன்மைகளை விட்டு விடுங்கள். தேவன் அவரோடு நீங்கள் ஐக்கியம் கொண்டிருக்க உங்களை அழைத்த போதே உங்களை குறித்து அனைத்தையும் அறிவார். உங்களை பற்றி அவர் ஆச்சரியப்படுவதில்லை. அடுத்தவர் எப்படி நேசிப்பதென்பதை கற்றுக்கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் விட்டு விடும்படி அவனிடம் கூறினார். அவன் இயேசுவை நோக்கி, என்னுடைய பிறன் யார் என்றான். <laughs> சரி, நான் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் எனக்கு ஆட்சேபனை இல்லை தேவனே, ஆனால் நான் யாருக்கு உதவ வேண்டும் என்று விரும்புகிறேன்? அப்போது இயேசு அவனை நோக்கி, இது எப்படி என்றால் இயேசு கூறுகிறார், என்னோடு கண்ணாமூச்சி ஆட விரும்புகிறாயா? வா பார்க்கலாம். ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவிற்கு போகையில் கள்ளர் கைகளில் அகப்பட்டான். அவர்கள் அவன் வஸ்திரத்தை உரித்திக் கொண்டு அவனை காயப்படுத்தி பொருட்படுத்தாமல் விட்டு சென்றார்கள். அவன் குற்றுயிராக விடப்பட்டவனாக இருந்தான். அப்போது தற்செயலாக ஒரு ஆசாரியன் வந்தான். எல்லோரும் சொல்லுங்கள், மத போதகன். அவன் அந்த வழியாக வந்து அந்த மனுஷனை கண்டு, அவன் அந்த மனிதனை பார்க்காமல் போகவில்லை. அவன் அந்த மனிதனை கண்டு பக்கமாக விலகி கடந்து போனான். அந்த மனுஷனை அவன் கண்டு வீதியின் ஓரமாக சென்று விட்டான். அவன் பக்கமாக சென்று நடப்பதை அறிந்து கொள்ள அவனுக்கு மனமில்லை. அப்படியே ஒரு லேவியனும், சொல்லுங்கள் மற்றொரு மதவாதி, அதே போல அந்த இடத்திற்கு வந்து அவனை கண்டு பக்கமாய் விலகி வீதியின் ஓரமாய் சென்றான். அவர்கள் சபைக்கு செல்லாதவர்கள் என்பதில் எனக்கு எந்தவித ஆச்சரியமும் உண்டாக்கப் போவதில்லை. ஒருவேளை அப்படி செல்ல வேண்டும் என்பதால் அன்று மற்றவர்களை நேசிக்க நேரமில்லாமல் அதிக அலுவல் நிறைந்தவர்களாக இருந்திருப்பார்கள். அவர்கள் சபைக்கு சென்று இதை பற்றி மற்றொரு செய்தியை கேட்க விரும்பியிருக்கலாம். அப்படியென்றால் உங்களுக்கு அது பொருந்துகிறதாக இருக்கும். நாம் ஒன்றாக ஓரிடத்தில் இணைந்து இவைகளை பற்றி பேசுவது நமக்கு எளிதாக தோன்றும். மக்களை நேசிக்க வேண்டும் என்பதை பற்றி ஆராதனை பாடல் எழுதுவது சுலபமாகும். இன்று அப்படிப்பட்டவர்கள் அனைத்தும் நமக்காக இருக்கிறது. இதுவரையில் இல்லாத அளவிற்கு அன்பை குறித்து பாடல்கள் எழுதப்பட்டுள்ளது. ஆனால் இந்த உலகில் தன்னை கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் பாதங்களை கழுவுதல் போன்ற செய்கைக்கு ஒத்ததான ஒரு செயலை ஒரு நாளில் ஒரு முறை செய்தால் போதும். ஒவ்வொருவரும் அவர்களுடைய பகுதியில் செயலாற்ற துவங்க வேண்டும். நீங்கள் எங்கிருந்தாலும் அயலகத்தார் மத்தியில், உங்கள் பள்ளியில், தொழில் செய்யும் இடத்தில், வேலை ஸ்தலத்தில் உண்மையாக தேவனால் நியமிக்கப்பட்ட வேலையாட்களாக போக வேண்டும். தேவனே, நான் உமது ஊழியன், இன்றைக்கு உமக்காக என்ன செய்ய வேண்டும் எனக்கு காட்டும் தேவனே. இன்றைக்கு நான் உதவ முடியாத ஒரு நபரை காண்பியும். நான் என் நாளை எனக்காக மட்டும் வாழ்பவனாக செலவிட விருப்பம் இல்லை. இனி அப்படி இருக்க மாட்டேன் என்று சொல்லுங்கள். உண்மையில் என்னால் அப்படி வாழ முடியாது. என்னுடைய விருப்பம் என்னவென்றால் உலகம் முழுவதிலும் உள்ளவர்கள் கிறிஸ்தவர்களாக வேண்டும். அப்படி இருந்தால் உண்மையில் பரிசுத்த ஜீவியத்தில் ஒரு உயர்வும் நமக்குள்ள வல்லமைகளில் ஏற்றமும் காணப்படும். கிறிஸ்துவை அறியாதவர்கள் அனைவரும் டிவி நிகழ்ச்சியாலோ சபைக்கு வருவதாலோ அவரை அறிந்து கொள்வதில்லை. அவரை அறிந்து கொள்ளும் தேவையுடைய அநேகர் உங்களுடைய எல்லைகளுக்குள்ளே தான் இருக்கிறார்கள். ஆகவே அந்த இரண்டு நபர்கள், ஒரு உதாரணத்திற்கு நாம் இப்படி வைத்துக் கொள்ளலாம். அவர்கள் சபைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். யாரையும் நேசிப்பதற்கு அவர்களுக்கு நேரமில்லை. ஆனால் சமாரியன் ஒருவன் ஆசாரியனுக்கும் லேவியனுக்கும் இவர்களை பற்றி நல்ல அபிப்பிராயம் கிடையாது. <laughs> உண்மைதான்.
நம்மை போல பரிசுத்தமானவர்கள் அல்ல. அவன் அந்த வழியாக பிரயாணமாய் வருகையில் அவனை கண்டு, அதாவது நீங்கள் சிலவற்றை காண வேண்டும் என்று ஜெபியுங்கள். அதை செய்வீர்களா? நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை காணும்படி ஜெபியுங்கள். விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று கூறும்போது விழித்திருந்து புரணி பேசுங்கள் என்றோ விழித்திருந்து குற்றம் கண்டுபிடியுங்கள் என்றெல்லாம் வேதம் கூறவில்லை. ஓ, கிறிஸ்துவின் சரீரத்தில் விழித்திருப்பவர்கள் அநேகராக இருக்கிறார்கள், அப்படித்தானே? விழித்திருந்து ஜெபித்தல் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அதாவது சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு முன் தேவன் என்னிடம் கூறினார், உன்னால் எளிதாக ஒருவருக்கு உதவ வழி இருந்தும் விருப்பமில்லாததால் நான் அவர்களுக்கு எதையாவது செய்யும்படி கேட்பதை நிறுத்திவிடுகின்றார். ஓ தேவனே, சிஸ்டர் பிரவுன் அந்த மெத்தையை வாங்க அவர்களுக்கு உதவி செய்யும். ஏன் அற்பமாய் நடக்கிறாய்? நீயே வாங்கி கொடு. என்ன அருமையான யோசனை இல்லையா? இப்படி ஒரு நாளும் யோசிச்சதே இல்லை. வேறொருவர் செய்யும்படிக்கு நாம் எப்போதும் ஜெபிக்கிறோம். ஒருவேளை உங்களால் தனியாக இதை செய்ய இயலாவிட்டால் ஒரு உந்துதல் பெற்று ஒரு கவலையோடு இருக்கும் பத்து கிறிஸ்தவர்களை கண்டுபிடித்து அவர்களுடைய சோகத்திலிருந்து வெளியேற உதவுங்கள். அவர்களை பற்றி யோசிப்பதை விட்டுவிட்டு வேறு ஏதாவது செய்ய ஊக்குவியுங்கள். நல்லதா இருக்கு. அப்போது சமாரியன் ஒருவன் பிரயாணமாய் வருகையில் அவன் இருக்கும் வழியாக வந்து அவனை கண்டு அவன் மனதுருகினான். ஆண்டவரே, நாங்களும் மனதுருக வேண்டும். அவன் எந்த மனிதனுக்காக பிரயாசப்படுகிறவனாய் மனதுருகினான்? அவன் கிட்டே வந்து அவனுடைய காயங்களை பார்த்து அதில் எண்ணெயும் திராட்சை ரசமும் ஊற்றி கட்டினான். பிறகு அவனை தனது சுய வாகனத்தில் குதிரையில் ஏற்றினான். இவை அனைத்தும் கடினமான செயல்கள். ஒரு மனுஷனை குதிரையின் மீது ஏற்றுவது மிக கடினம். அவனை ஒரு சத்திரத்துக்கு அழைத்து வந்து அங்கே அவனை வைத்து பராமரித்து வந்தான். உங்களுக்கு சொல்கிறேன், இந்த சமாரியனும் எங்கோ சென்று கொண்டிருந்தான். அவன் ஏதோ வேலையற்றவனாக யாராவது சாக்கடையில் விழுந்திருந்தால் அவர்களுக்கு தன் பணத்தையும் நேரத்தையும் செலவிடலாமே என்று பார்த்துக் கொண்டிருப்பவனாக இருக்கவில்லை. அவன் ஏதோ ஒரு இடத்திற்கு போய்க் கொண்டிருந்தான். அவன் ஆசாரியன் லேவியனை போலவே இருந்தான். ஆனால் அவர்கள் கவனிக்காத ஒன்றை இவன் கவனித்தான். அவனை தன் குதிரையில் ஏற்றி அவனை சத்திரத்துக்கு கொண்டு சென்றான். ஆனால் சிறிது நேரம் எடுத்துக்கொண்டான். அதன் பின்னர் அவன் என்ன அலுவலாக போய்க் கொண்டிருந்தானோ அந்த வேலையை செய்யும்படி அவன் தொடர்ந்து பிரயாணம் செய்வது நிச்சயம். அவன் இரண்டு நாள் ஊதியமான இரண்டு பணத்தை எடுத்து அந்த சத்திரத்தான் கையில் கொடுத்து அவனை பார்த்து, நீ இவனை விசாரித்துக் கொள், எனக்கு பிடித்த பகுதி. அவன் எந்தவித அளவீட்டையும் கூறவில்லை. அதாவது ஏதாவது இவனுக்காக செலவழித்தால் நான் திரும்பி வரும்போது அதை உனக்கு நிச்சயம் தருவேன் என்று கூறினான்.
நமக்கு சில எல்லைகளை வகுத்திருக்கிறோம் என்று புரிகிறதா? அதாவது நாம் சபைகளில் இவற்றை கடைபிடிப்போம். இப்படிப்பட்டதான கூட்டங்களுக்கு வருகிற ஒவ்வொரு நேரத்திலும் நாம் ஐந்து அல்லது பத்து டாலர்கள் அல்லது அதற்கு மேல் கொடுப்பவர்களாக இருப்போம். அதாவது அதுவும் கொடுப்பதில் ஒரு பங்காக இருக்கும். அப்படித்தான் நம்முடைய சிந்தனைகளில் ஒரு வரைமுறையை வைத்துள்ளோம். தேவன் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார் என்பதை அறிந்திட விருப்பம் கொண்டிருக்க வேண்டும். அது கடினம் அல்ல. சபையில் நீங்கள் கொடுக்கும் செயலிலிருந்தே அதை ஆரம்பிக்கலாம். ஆனால் அதுதான் பிரதானமானது என்று நினைக்கக்கூடாது. நம் வாழ்வை எப்படி வாழ்கிறோம் என்பதே முக்கியம். நாம் சபையில் கொடுப்பவர்களாக இருந்து அதை குறித்து செய்திகளை கேட்டாலும் உண்மையில் அவர் தேவன் நம்மை அவர் விரும்புகிற வண்ணம் நாம் வாழும்படி நம்மை நடக்க முயற்சிக்கிறார். கொடுப்பது என்பது சபையில் செலுத்தும் காணிக்கைகளுக்கும் அப்பாற்பட்ட ஒன்று. உங்கள் வாழ்வின் முறை எப்படி இருக்கிறது என்பதை பற்றியது. கொடுக்கும்படியாக வாழ வேண்டும். இந்த சம்பவம் எனக்கு மிக பிடிக்கும். இது எனக்கு விருப்பமான பிடித்த விருப்பமான கதைகளில் ஒன்றாக உள்ளது. நீதிமொழிகள் பதினாறு ஒன்பது கூறுகிறது, மனித இதயம் அவன் வழியை யோசிக்கும், அவன் நடைகளை உறுதிப்படுத்துகிறோர கர்த்தர். ஒரு வாசகத்தை பார்த்தேன், மனிதன் திட்டமிட தேவனோ புன்னகைக்கிறார். அதாவது நம் நடைகள் நாம் எண்ணுகிறதற்கும் மேலாக தேவனால் நேர்த்தியாக நடத்தப்படுகிறது என்பதை நான் நம்புகிறேன். மேலும் பல சமயங்களில் நாம் இருப்பது தவறான இடம் என்பதை நாம் நினைக்க நேர்ந்தாலும் தேவன் நம்மை சரியான நிலையில் நிறுத்துவார் என்று நம்புகிறேன். நான் இங்கே என்ன செய்கிறேன்? இப்படி நடந்ததுன்னு என்னால் நம்பவே முடியல. இது எப்படி நடந்தது? இயேசு தெய்வீக இடைப்பாட்டிற்கும் சத்ருவின் இடைப்பாட்டிற்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொண்டார். மக்கள் முன்னும் பின்னும் தத்தளிப்பது போல இருந்தது. சமநிலையை அவர்கள் புரிந்து கொள்ளவே இல்லை. அதிகாலை வேளையில், அதாவது அவசர காரியங்கள் இல்லாத நிலையில் தேவனுடனான எனது ஜெப நேரத்தையும் தியான வேளையையும் நீங்கள் தொந்தரவு செய்ய மாட்டீர்கள். அப்படி இருக்கவே கூடாது என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த நேரத்தில் மற்ற காரியங்களை நான் அனுமதிப்பதில்லை. ஏனென்றால் நான் கற்றுக்கொண்ட காரியம், அந்த நேரத்தை நான் தேவனோடு செலவிடாவிட்டால் அந்த நாளில் நான் சமாதானமாக இருப்பது இயலாமல் போகும். நீங்கள் ஒரு பிரசங்கியாராக இருந்து சமாதானம் இல்லாவிட்டால் பயனே இல்லை. ஆமென். எனக்கு அதற்கு உதவிகள் தேவை. என்னால் தனியாக அவற்றை செய்ய முடியாது. எனக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் தேவனிடம் நீரின்றி நான் ஒன்றுமில்லை என்று அறிவேன் என்று சொல்லுவேன். மேலும் நீர் எனக்கு உதவாவிட்டால், நீர் என்னை பலப்படுத்தாவிட்டால் இன்றைக்கு நான் எதையும் சரியாக செய்ய முடியாது. எனக்கு நினைவிருக்கிறது, தேவனோடு நேரத்தை செலவிடுவதற்கான அவசியத்தை அறிந்து நான் செயல்படுத்த ஆரம்பித்த போது வீட்டிலிருந்து பிள்ளைகள் மிக சோர்ந்து போவார்கள். நீங்கள் அந்த அறையை விட்டு வெளியே வர மாட்டீங்களா, பிரேக்ஃபாஸ்ட் பண்ணித்தர முடியாதா என்பார்கள். நான் சொல்வேன், பாருங்க, நீங்கள் வளர்ந்துட்டீங்க, ஒரு கிண்ணத்தில் போட்டு நீங்களே சாப்பிடலாம் என்பேன். நீங்கள் புத்திசாலியாக இருந்திருந்தா நீங்களே என்னை அனுப்பி வச்சிருப்பீங்க. நான் இங்கே இருக்கிறதால உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பேன்.
ஆகவே மக்கள் உங்கள் நேரத்தில் இடைப்படாத படிக்கு நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தேவனோடு உங்களுக்கென நேரத்தை ஒதுக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அப்படி செய்யாத பட்சத்தில் எதையும் சிறப்பாக செய்ய முடியாமல் போய்விடும். அப்படி செய்தாலும் மற்ற நேரங்களில் தேவனுக்கு திறந்து கொடுத்தவர்களாக இருக்க வேண்டும். ஒரு திட்டம் வைத்து அதை செயல்படுத்த ஆரம்பியுங்கள். தேவன் மட்டும் அதில் இடைப்பட செய்யுங்கள். உங்கள் திட்டத்தில் தேவன் இடைபடுவார் என்றால் அவர் கேட்கும் காரியத்தை செய்ய நீங்கள் செலவிடும் அந்த நேரங்களை அவர் திரும்பவும் உங்களுக்கு தந்திடுவார். மேலும் அவற்றை துரிதமாக செய்ய உதவியாக ஆட்களையும் கொடுத்திடுவார். இதை செய்வதற்கு நமக்கு பல வழிகள் இருக்கிறது. என் கணவர் உண்மையில் அருமையானவர். மற்றவர் மீது கரிசனை கொண்டவராக அவர் அவர்களிடம் ஆர்வத்தோடு பேசுவார். மேலும் மற்றவர்கள் அதை கெடுத்து போகாதபடிக்கு கவனமாக இருப்பார். இப்படித்தான் நாம் அந்நியர்களையும் பிற நாட்டினரையும் தனது வழியில் தவறி இருப்பவர்களை அணுக வேண்டிய முறையாக இருக்கிறது என்று நம்புகிறேன். உங்களுடைய மூன்று நண்பர்களுக்கு தேவை இருக்கும் சமயத்தில் எங்கள் சபைக்கு சென்று இப்படி ஜெபித்தால் என்ன நடக்கும்? தேவனே, புதிதாக ஒருவரை எனக்கு காண்பியும், தனிமையாக இருக்கிற ஒருவரை எனக்கு காண்பியும், காயப்பட்டிருக்கிறவர்களை காண்பியும். மாறாக நீங்கள் சென்ற உங்களுடைய அந்த மூன்று நண்பர்களை அழைத்து அவர்களோடு அமர்ந்து விசாரித்தால் எப்படி இருக்கும்? ஆனால் அதை நாம் செய்வதில்லை. உண்மைதான். நான் சபைக்கு போகிறேன், என்னை தொந்தரவு செய்யாதே. அந்த இருக்கையில் அமர்ந்திட என்னை காட்டிலும் சிறப்பான ஒருவர் இல்லை. ஏனென்றால் நான் நான் மூன்றாவது வரிசையில் கடைசியில் உட்கார்வேன் என்று எல்லோருக்கும் தெரியும். யாரும் உட்காராமல் இருப்பது மிக நல்லது. என்னை தொந்தரவு செய்யாதீர்கள், நான் ஒரு கிறிஸ்தவள். ஹல்லேலூயா. எனக்கு மிக பிடித்தமான மற்றொரு வசனம் இதோ. அப்போஸ்தலர் பத்து வசனம் முப்பத்தெட்டு கூறுகிறது, தேவன் நசரேயனாகிய இயேசுவை எப்படி அபிஷேகித்திருந்தார். நாம் அபிஷேகத்தை பெற விரும்புகிறோம் இல்லையா? எனக்கு விருப்பமானது நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். நாம் சுற்றித் திரிய வேண்டும். ஒவ்வொரு நாளும் வீட்டை விட்டு வெளியில் வரும்போதும் சுற்றித் திரியும் ஊழியம் நமக்கு இருக்கிறது. அது எத்தனை பேர் புரிந்து கொண்டீர்கள்? அதாவது நீங்கள் நேற்று என்ன செய்தீர்கள்? நான் காய்கறி கடைக்கு சென்றேன், பிறகு இஸ்திரி கடைக்கு சென்றேன், அதன் பின்னர் அங்காடிகளுக்கு சென்று வந்தேன், இங்கு சென்றேன், அங்கு சென்றேன் என்று சொல்வீர்கள். எத்தனை நபர்களை நீங்கள் தொட்டீர்கள்? அவர்கள் அனைவரையும் புறக்கணித்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் புன்னகைக்க கூட நேரம் இல்லாமல் துரிதமாக செயல்படும்படி பிரயாசப்பட்டீர்கள்.
நீங்கள் தள்ளுவண்டி முழுவதும் காய்களை அடுக்கி இருக்க ஒரு வயதான மூதாட்டி இரண்டு பொருட்களோடு இருப்பதைக் கண்டு அவர்களை முதலாவது அனுப்பிடலாம் என்ற எண்ணம் உங்கள் மனதில் தோன்றியதா? இல்லை, அப்படி இல்லை. அதற்கு நேரம் இல்லை, அவசரம். ஆனால் தேவனுக்கு நன்றி, உங்களுடைய பம்பர் ஸ்டிக்கரும் உங்கள் சிலுவையும் உங்கள் கழுத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும். நீங்கள் Joyce Meyer ஊழியத்தில் வாங்கிய மீன் படம் கொண்ட டி ஷர்ட்டை அணிந்திருப்பீர்கள். நான் சொல்வது உண்மை என்று எல்லோருக்கும் தெரியும். அதாவது இது என் வாழ்விலும் நான் பார்க்கிறேன். ஆகவே யாரையும் நான் குற்றப்படுத்தவில்லை. இயேசுவுக்கு இடையூறு செய்யப்பட்டது. மத்தேயு எட்டாம் அதிகாரத்தை பார்க்கலாம். அவர் சுற்றித் திரியும் போது என்னவெல்லாம் செய்தார் என்று பார்ப்பது வியப்பாக உள்ளது. மத்தேயு எட்டு, இயேசுவின் வாழ்வில் ஒரு நாள், வசனம் ஒன்று. <laughs> அவர் மலையிலிருந்து இறங்கிய பொழுது, இதை கவனியுங்கள், தனது நாளை தேவனோடு மலையில் நேரத்தை செலவிடுவதிலிருந்து ஆரம்பிக்கிறார். அதை செய்து முடிக்கும் வரை கீழே இறங்கவில்லை. <laughs> தேவனோடு நேரம் செலவிடாமல் சுற்றித் திரிய முடியாது. திரளான ஜனங்கள் பின் சென்றார்கள். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரிடம் வந்து அவரை பணிந்து அவரை வணங்கினான். அவன், தேவனே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்றான். அவர் தமது கரத்தை நீட்டி அவனை தொட்டு அவனிடம், எனக்கு சித்தம் உண்டு என்றார். இங்குள்ள நீங்கள் உங்கள் கரத்தை நீட்டி சொல்லுங்கள், எனக்கு சித்தம் உண்டு. ம், நீர் பார்க்கிறீர் ஆண்டவரே. ஓ, நீங்கள் இப்போது பெற்று விட்டீர்கள். மிகவும் தாமதமாகிவிட்டது, அதை திரும்ப எடுத்துக்கொள்ள முடியாது. தேவன் பார்த்திருக்கிறார். டிராபிக் லைட்டில் இருப்பது போன்ற ஏதோ ஒரு கேமராவில் படம் பிடித்து விட்டார். இப்போதுதான் சபையில் அதை வைத்திருக்கிறார். மேலும் ஒவ்வொரு முறை நீங்கள் சொல்லும் போது படம் பிடிக்கிறார். நான் என்னை அர்ப்பணிக்கிறேன், நான் என்னை அர்ப்பணிக்கிறேன், <laughs> இதோ இருக்கிறேன் தேவனே, என்னை பயன்படுத்தும். ஓ மேன் சிஸ்டர் ஜாய்ஸ், அது சரிதான். அன்பு முதன்மையான ஒன்றாக இருக்க வேண்டும். அவர் இப்படிப்பட்ட அனைத்தையும் படம் பிடித்திருக்கிறார். இங்கே இயேசு கூறுகிறார், ஒருவருக்கும் இதை சொல்லாமல் இரு. நீ போய் உன்னை ஆசாரியனுக்கு காண்பித்து மோசே கட்டளையிட்ட காணிக்கையை செலுத்திரு என்று அவனிடம் கூறினார். வசனம் ஐந்து, அவர் கப்பர்நகூமில் பிரவேசித்த போது நூற்றிற்கு அதிபதி ஒருவன் வந்து அவரிடத்தில் அவன், ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். இயேசு அவனை பார்த்து, பரவாயில்லை, நான் வருகிறேன், அவனை சுகமாக்குகிறேன் என்றார். நம்மில் அநேகர் என்ன சொல்லியிருப்போம் தெரியுமா? நான் அதாவது கொஞ்சம் பொறுமையோடு இருங்கள், நான் வேறொரு இடத்திற்கு போக வேண்டும், என்னுடைய ஜெப பட்டியலில் உங்கள் பெயரை சேர்த்துக் கொள்கிறேன். ஆனால் ஹே, இன்னைக்கு நான் என்ன வேணாலும் சொல்லலாம், ஏன்னா இங்கேருந்து நான் புறப்பட போறேன்.
வசனம் பதினான்கு பதினாறு, இயேசு பேதுருவின் வீட்டிலே வந்து பார்த்தார். <laughs> உங்கள் கண்களை திறந்து உங்களை சுற்றிலும் என்ன நடக்கிறது என்று பாருங்கள். அவன் மாமி ஜுரத்தில் படுத்திருப்பதைக் கண்டார். அவர் அவள் கையை தொட்டார். ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அவள் அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். அஸ்தமனமான போது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகளை எல்லாரும் சொஸ்தமாக்கினார். மேலும் அது அப்படியே தொடர்ந்து கொண்டே தொடர்ந்து கொண்டே தொடர்ந்து கொண்டே தொடர்ந்து கொண்டே இருந்தது. என்னிடம் ஒன்றன் பின் ஒன்றாக வசனங்கள் உள்ளதாகவே இயேசு நிச்சயம் இடையூறு செய்யப்பட்டிருக்க வாய்ப்பிருக்கிறது. நாம் உண்மையில் தேவன் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அழைக்கிறார் என்பதில் கவனத்தோடு இருந்து மக்கள் மற்ற காரியங்களை முன்வைத்து நம்மை தடுத்திட நாம் இடமளிக்காதிருக்க வேண்டும். தேவன் எப்போதும் நம்மை அணுகிட ஆயத்தத்தோடு இருக்க வேண்டும். என்னை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம், ஆனால் பல வேளைகளில் சபைக்கு வெளியே சிக்கிக் கொள்கிறோம் என்று நினைக்கிறேன். ஒரு சபையாக நாம் தேவனோடு நேரத்தை செலவிடுவது அவசியம். உண்மையில் நாமே சபையாக இருக்கிறோம். நாம் செல்லுகிற எந்த இடத்திலும் இப்படிப்பட்டதான வாழ்க்கையை வாழ்ந்திட வேண்டும். அதுதான் அவசியமாக உள்ளது. ஜனங்கள் வெளியே சென்று செல்லும் எவ்விடத்திலும் வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். உங்களுக்கு தெரியுமா? அதாவது இந்த அறையில் உள்ள எத்தனை பேரை இந்த அறையில் உள்ளவர்கள் தொட முடியும் என்று தெரியுமா? My goodness, அது கற்பனை கெட்டாததாகும். ஒருவேளை உங்கள் வாழ்வில் தொந்தரவு செய்யாதே என்ற வாசகம் இருக்குமானால் இத்தகைய போதனை அதை நீங்கள் எடுத்து போட உற்சாகப்படுத்தி இருக்கும் என்று நம்புகிறேன்.
Well, if you've had a do not disturb sign on your life, I hope today's teaching has encouraged you to take it off and make yourself available to God for whatever He may need you to do.
மேலும் மற்றவர்கள் உங்களை அணுக ஆயத்தமுள்ளவராக தேவன் நீங்கள் செய்ய விரும்புவற்றை செய்திருங்கள். இந்த வாழ்க்கை தேவனை மகிமைப்படுத்தும்படியாக கொடுக்கப்பட்டிருப்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
Remember, this life is all about glorifying God and loving people.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.